கோயம்புத்தூர்ல noyyal நீர்வழி தடத்தில் 24 குளங்கள் இருக்கு. சிஸ்டம் டேங்க் 24உம் நான் சிஸ்டம் டேங்க் ஒரு 1200க்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் கோயம்புத்தூர்ல இருக்கு. அதில் குறிப்பிட்ட நீர்நிலைன்னு சொல்லணும்னா கோளாராம்பதி குளம்னு சொல்லலாம். இந்த கோளாராம்பதி குளம் நொய்யலாற்றிலிருந்து வர தண்ணீரை சித்திரச்சாவடி கிட்ட தடுத்து சித்திரச்சாவடி வாய்க்கால் வழியாக வருது. இதில் புதுக்குளம் அடுத்து இருக்கிறது கோளாராம்பதி குளம். இந்த குளம் பார்த்தீங்கன்னா நமக்கு குடிநீர் ஆதாரத்துக்காகவும் அல்லது பாசன வசதிக்காகவும் இந்த குளம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு நேரடியாக குடிநீரை உபயோகப்படுத்தினாலும் நேரடி பாசனமாகவும் மறைமுக பாசனமாகவும் இந்த குளம் விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குளத்துல தண்ணீர் நிற்கிறதுனால எண்ணற்ற உயிரினங்கள், பறவைகள், பட்டாம்பூச்சிகள், பல உயிரினங்கள் இந்த குளத்தை நம்பி வருது. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, கோளராம்பதி குளம் வந்துட்டு உயிரியல் பன்முகத்தன்மை மற்றும் விவசாயத்துக்கு மட்டும் இல்லாம இது ஒரு தொல்லியல் சான்றுகள் நிறைந்த ஒரு குளமா இருக்கு. இந்த குளத்துல நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா குளங்களும் வந்துட்டு சோழர்கள் காலத்துல வெட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு, அதுக்கான ஆவணங்களும் இருக்கு. இதை தாண்டி இது பாண்டியர்களுடைய சின்னங்கள் பறிக்கப்பட்ட கல் தூம்பு இருக்கு, இந்த நீர் வெளியேற்ற தூம்பு இருக்கு. இது வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற முக்கியமான ஒரு நீரியல் ஆவணமாகவும் இருக்கு. இப்படி பன்முகமா இருக்கிற இந்த குளத்தை மனிதர்கள் வந்து இன்னைக்கு கட்டிட இடிபாடுகள், வீட்டுக்குள்ள இருந்து வர குப்பைகள், அதுக்கப்புறம் ஹோட்டல் waste, மது பாட்டில்கள், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஆக்கிரமிப்புனாலையும் குப்பை மேலாண்மை இல்லைனாலையும் இல்லை இங்க வந்து இந்த குளம் வந்து பல வகையில பாதிக்கப்படுது. இந்த குளத்துல அதிகப்படியான குப்பைகள் வந்து கொட்டுறாங்க. குளத்தை கொஞ்சம் கொஞ்சமா குப்பைகள் கொட்டி மூடிட்டே இருக்காங்க. டெப்ரிஸ் வந்து நிறைய டெப்ரிஸ் வந்து இங்க போட்டே இருக்காங்க. இதே நாங்க கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு பல்வேறு முறை பல்வேறு நாட்கள்ல இதை வந்து அப்புறப்படுத்தியிருக்கோம், இதை தூய்மைப்படுத்தியிருக்கிறோம், மது குப்பைகளை எடுத்திருக்கிறோம். ஆனாலும் திரும்ப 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 இங்க வந்து குப்பைகள் வந்து கொட்டுறாங்க. இதனால தனியார் நிறுவனத்தோட பங்களிப்போட, நீர்வளத்துறையோட அனுமதியோடையும், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேரடியான வழிகாட்டுதலோடையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு பேரிகார்டு, ஒரு தடுப்பு வேலிகள் அமைச்சு அதன் பின்பு மூங்கில் நாற்றுகளை வந்து இங்க வச்சிருக்கோம். மூங்கில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிளாஸ்டிக்கு, அதுக்கப்புறம் வேற வேற கட்டுமானங்களுக்கும் இல்லை வீடுகளுக்கு தேவையான மூலப்பொருட்களுக்கும் மூங்கில்ங்கிறது இயற்கையா இருக்கிற கிடைக்கிற மூலப்பொருள் வச்சு உருவாக்குற மூங்கில்னால நமக்கு ரொம்ப பயன் இருக்கு. அது போக இந்த மூங்கிலை நம்ம மறு உபயோகப்படுத்தலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில்ல வந்துட்டு கைவினைப் பொருட்கள் செய்யலாம். இந்த மாதிரி மூங்கில் வந்து நமக்கு ஆக்சிஜன் நிறையா கொடுக்குது. இந்த மாதிரி மூங்கில் வந்து நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கு. ஆனால் நம்ம கோவை மாவட்டத்துல பொது இடங்கள்ல மூங்கில் வந்து குறைவாக தான் இருக்குது. அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடிக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு மூங்கில் வந்து பூங்கா உருவாக்கியிருக்கோம். இந்த மூங்கில் பூங்காக்காக இன்னைக்கு வந்து மூங்கில் வச்சுருக்கோம். இது தமிழ்நாடு கேரளா மாவட்டம் வயநாடுல இருந்தும் நாங்கள் இதை வாங்கி இங்கே வந்து வச்சுருக்கோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இயற்கை வேலியாக இது மாறப்போகுது. குப்பைகள் கொட்டுவது தடுக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் வந்து தண்ணீரில் குப்பை போட்டு இதை வந்து தண்ணீரை கெடுக்கிறதெல்லாம் தடுக்கப்பட்டு ஒரு நீர் மேலாண்மையும் நம்ம செய்ய முடியும். ப்ளஸ் வந்துட்டு பல உயிரினங்கள் வாழ்விடமாகவும் இது இருக்குது. அதை பாதுகாக்கிற விதமாக இன்னைக்கு வந்து மூங்கில் வந்து நட்டு பராமரிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு CSR நிதி பங்களிப்பை JDFS LLB அவங்க தனியார் நிறுவனம் வழங்கியிருக்காங்க. இங்கே பல்வேறு வகையான மூங்கில் செடிகள் வச்சிருக்கோம். இது பேம்புசா ஜைஜாண்டிக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து யானை மூங்கில் சொல்லுவாங்க. கொஞ்சம் ரொம்ப நல்லா யானையோட கால் அளவுக்கு வந்து வண்ணம் இருக்கும். இந்த மூங்கில் வந்து பல வகையான கலைப்பொருட்கள் செய்யறக்கும், வீட்டு உணவு பொருட்கள் செய்யறக்கும், மேஜை இந்த மாதிரி சாமான்கள் உற்பத்தி செய்யறக்கும் இந்த மூங்கில் தேவையாக இருக்குது. அப்புறம் பெரம்பு மூங்கில், அந்த பெரம்பு மாதிரி இருக்க மூங்கில் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பல்வேறு வகையான மூங்கில், புல்லாங்குழல் செய்யப்படுகிற மூங்கில், இந்த மாதிரி பல்வேறு வகையான மூங்கில் செடிகள் இங்கே வச்சிருக்கோம். இல்லாமல் மூங்கில் வந்து ஒரு நல்ல ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். ஒரு ஏரிக்கரையில் நம்ம நடந்து போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்குறதுக்கான ஒரு இடமா இந்த இடம் ஃப்யூச்சரில் மாற இருக்குது. இதுக்கு இன்னைக்கு அடித்தளமிட்டு இப்போ வந்து நாற்றுகள் நட்டுருக்கோம். இதை வந்து தொடர்ந்து இந்த ஏரியா வந்து மற்ற பகுதிகளையும் நம்ம வந்து வேலி அமைச்சு பாதுகாக்கிறதுக்கு இருக்கிறோம். இது ஒரு முதல் முயற்சியாக இதை வந்து நாங்கள் இப்போ நட்டிருக்கோம். இதனால ஏரி வந்து நல்லா வலுவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண் அரிப்பை தடுக்கப்படும். இங்கே இருக்க அந்த மூங்கிலுக்குன்னே சிறப்பான பட்டாம்பூச்சிகளாக இருக்குது. மூங்கிலுக்கு வந்துட்டு மூங்கிலே சாப்பிட்டு வாழ்கிற சில உயிரினங்கள் இருக்குது. அதுகளுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக இருக்கும். மற்றும் இங்கே வந்து ஒரு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும். மூங்கில் வந்து நிறைய ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும். அதனால ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால ஒரு ஏரியை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியில் இருக்க பல உயிரினங்கள் வாழ்விடமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியுடைய மண்ணரிப்பை இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு பல்வகையான முயற்சிக்கு இந்த மூங்கில் பூங்கா வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மூங்கிலை வந்து நாங்கள் நட்டிருக்கோம்.